வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்கலத்தில் சிட்டிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அருமையான சைட்டு காட்ட போகிறேன். கரெக்டாக ஒரு மூணாயிரம் சென்ட் மெயின் ரோடு ஒட்டியே இருக்கிற சைட்டுங்க. சூப்பரான சைட்டு. உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்க மாதிரி, தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்க மாதிரி, வீடு நிறைஞ்ச ஏரியாவில் பாருங்கள். கரெக்டாக மங்கலத்துலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அந்த பூமலூர் பிரிவுங்க. இந்த பிரிவுலேயே தான் சைட்டில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியா, நல்லா ரிச்சான ஏரியாங்க. தெற்கு பார்த்து சைட்டுங்க. மூணாயிரம் சென்ட்டுங்க. அழகான சைட்டு. வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே இந்த இடம் இருக்குங்க. Dtcb அப்ரூவல் சைட்டுங்க. பாருங்கள், இந்த சைட் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க. சைட்டுக்குள்ளே போகிற தடங்க. இந்த சைட்டுக்குள்ளேயே தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது அந்த பூமலூர் பிரிவிலே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. உள்ளே வந்துட்டுங்க. நடந்து வர தூரம் தான், மெயின் ரோடு நடந்து வர தூரம் தாங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த வீட்டொட்டி சைடில் சைட்டுங்க. மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே வீடு ஆயிடுச்சு. இந்த சைட் ஒட்டி மூணு பக்கம் வீடு ஆயிடுச்சுங்க. தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியம் இருக்கிற ஏரியா, நல்லா ரிச்சான ஏரியா தான். மெயின் ரோடு ஒட்டியே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக மங்கலத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேருந்து டைரெக்டாக உள்ளே வந்துக்கலாம். பூமலூர் பிரிவுங்க. அங்கேயே தான் சைட் அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்து சைட்டுங்க. முப்பத்தி அஞ்சுங்க ரோடு. இந்த ரோடு பேஸ் வந்து முப்பத்தஞ்சுங்க. நீளம் வந்து நாற்பது அடிங்க. அக அகல நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு நாற்பதுங்க. Dtcb சைட்டுங்க. மூணாயிரம் சென்ட் கொஞ்சம் கம்மியாக வருங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டே இந்த இடம் இருக்குங்க. ஆறாயிரம் லட்ச ரூபா ஒரு சென்ட்டோட விலை சொல்கிறாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. எல்லா சௌகரியம் இருக்கிற ஏரியாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்ல தண்ணி பைப் இருக்குது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து நடந்து வந்துடலாம், அவ்வளோ தூரம் சைட்டு தான். மங்கலத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. பூமலூர் பிரிவுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. செம்மண் பூமிங்க. எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா. ஏரியா நல்லா தெளிவாக சூப்பரான வீடு ஆயிருக்குங்க. நல்ல நல்ல ஏரியா தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏரியாங்க. இல்லை வீடு கட்டுக்கு நல்ல தெளிவான சைட்டு தான். இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டு வந்து நேரில் பாருங்கள். நன்றிங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.